ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலான் நவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து நீலாதுங்கஸ்தனகிரிதடி சுப்தமுக்தோக்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் சோம் சிதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையினுடைய ஏழாவது பாசுரம் மிகவும் அற்புதமான பாசுரம். கடந்த 6 பாசுரங்கள்ல 5 பாசுரங்கள்ல ஆண்டாள் அழகாக என்னென்ன உபகரணங்கள் வேணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி ஆறாவது பாசுரத்தில் ஒரு தோழியை எழுப்பினாள். எழுப்பிட்டு அவ வந்தாச்சு. அடுத்த தோழி கிட்ட வரா. இந்த தோழி எப்படிப்பட்டவள், அவளை எப்ப என்ன சொல்லி எழுப்பினா அப்படிங்கிறது தான் இந்த பாட்டில் அற்புதமாக சொல்லி, இந்த பாட்டிலேயே ஒரு முக்கியமான தாத்பரியம் என்னன்னா பாகவத சம்ஸ்லேஷம். நாம் பாகவதர்களுடன் கூடியிருக்க வேணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தாதான் எம்பெருமானே உகப்பன். அதனால பாகவத சம்ஸ்லேஷத்தினுடைய உயர்வை இந்த பாடலில் அழகாக தெரிவிக்கின்றாள். இங்க தூங்கிட்டு இருக்க அந்த தோழி வந்து எப்படிப்பட்டவள்னா, பகவத் விஷயத்தின் ரசம் அறிந்து மறந்து எம்பெருமானை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தி. அப்போ அந்த ஒருத்தி வந்து அங்க தூங்கிட்டு இருக்கா. ஆனா ஆண்டாள் கோஷ்டியினர் என்ன இப்படி எல்லாம் விட்டுட்டு போக மாட்டா, மத்தவா தூங்கிட்டு இருக்காளன்னு. ஏன்னா எம்பெருமானை பெருமானை அடைவதற்கு கூட்டமாக அனைவரும் சேர்ந்தே செல்ல வேண்டும், பாகவதர்கள் அனைவருடன் சேர்ந்திருக்க வேண்டும், பாகவதர்களுடைய சம்ஸ்ருதிக்கு சந்தோஷிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தில் அழகாக ஆண்டாள் நமக்கு எடுத்துக்கொள்ளுகின்றார். ஒரு சமயம் எம்பெருமானுடைய சிஷ்யர் ஆட்கொல்லி வில்லிஜியர் அப்படிங்கிறவர் நஞ்சீயர் அவர் வந்தார். அவர் வரும்போது நஞ்சீயர் சுவாமி சேவிக்கிறார். சேவிக்கும்போது அவர் சொன்னாராம், பகவத் விஷயத்தில் ருச்சி நமக்கு மெய்யாக பிறந்ததில்லை காணும் அப்படின்னு சொன்னார். ஏன் நஞ்சீயருக்கு என்ன சுவாமி இப்படி சொல்றேல, பகவத் விஷயில உமக்கு இல்லாம ருச்சியா, ஏன் இப்படி சொல்றீங்கோ அப்படின்னு கேட்டார். ஏன்னா உண்மை போல ஒரு ஆச்சாரியன் இல்லையே, அப்படி இருக்கு நீங்க ஏன் சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, மெய்யான ருச்சி பகவத் விஷயத்துல மெய்யான ருச்சி என்னன்னா பாகவதர்களை கண்டு உகத்தல், பாகவதர்களை பார்த்தா நம்ம சந்தோஷிக்கணும் அப்படின்னாரு. ஏன்னா நஞ்சீயர் சுவாமி என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, ஸ்ரீதேவி மங்கலம் அப்படிங்கிற அந்த ஊர்ல வந்து எப்படி கூரத்தாழ்வான் அங்க இருக்கக்கூடிய அங்கு வரக்கூடிய வைஷ்ணவர்களுக்கு அன்னதானம் செய்து கொண்டிருந்தானோ அந்த மாதிரி இங்க நஞ்சீயர் சுவாமி ஸ்ரீதேவி மங்கலம்ன்ற ஊர்ல நஞ்சீயருடைய சிஷ்யர்கள், அங்க சிஷ்யர்கள் சிலர் ஊருக்கு அந்த ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அமுது செய்வித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போ பாகவத சம்ஸ்லேஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இந்த ஒரு நிகழ்ச்சியும் நமக்கு அழகாக காட்டுகிறது. அப்போ வைஷ்ணவ பூர்த்தி அப்படின்னா பாகவத சம்ஸ்லேஷம், பாகவதர்களுடன் கூடியிருத்தல். லௌகிகத்துல கூட ஒரு பழமொழி சொல்லுவா, என்ன, உன் நண்பனை பற்றி சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்லுகின்றேன். அப்போ நாம யாருடன் கூடியிருக்கின்றோமோ அதை கொண்டே நம்முடைய நடவடிக்கைகள் நிர்ணயிக்கப்படுகின்றன. அப்போ நாம யார் கூட இருக்கணும்? பாகவதர்களுடன் பாகவத சம்ஸ்லேஷத்தில் தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த சரித்திரங்கள் நமக்கு அழகாக காட்டி கொடுக்கின்றது. விஷயத்துக்கு வருவோம். இதுல இப்படி இந்த பெண்ணை எழுப்புறா ஆண்டாள். அவ உள்ள இருந்தே கேட்கிறா, எங்க நீங்க எல்லாம் விடிஞ்சிருத்து விடிஞ்சிருத்துன்னு சொல்றீங்களே, எங்க விடிஞ்சது அப்படின்னு கேட்கிறா. அப்பதான் சொல்றா, கீச்சு கீச்சுன்னு குரல் கேட்கலையா, ஆனைச்சாத்தன் பறவை கத்துறது பாரு அப்படிங்கிறா. அது என்ன கீச்சு கீச்சு, அது என்ன ஆனைச்சாத்தன் அப்படின்னு பார்த்தா, இந்த ஆனைச்சாத்தன் பட்சின்றது தமிழ்ல வந்து பரத்வாஜ பக்ஷி, அதாவது பரத்வாஜ பக்ஷி, ஆனைச்சாத்தன்றது மலையாளத்துல சொல்லப்பட்டிருக்கு, ரௌத்ர பக்ஷின்னு சொல்லுவா. இந்த பாரத்வாஜ முனிவர் தவம் பண்ணிட்டு இருந்தாராம், வேதங்களை அத்தியனம் பண்ணணும் அப்படின்னு. அவருடைய ஆயுள் 100 வருடம் இருந்தது. 100 வருஷம் ஆச்சு. இந்திரன் வந்தான், என்ன சுவாமி எல்லாம் நல்லா அனுபவிச்சாச்சா அப்படின்னு கேட்கிறேன். இல்ல, நான் வேதங்களை தான் அனுபவிச்சுட்டு இருந்தேன், வேதங்களை கற்றுக்கொண்டிருந்தேன், போதுமா அப்படின்னா. இல்ல, எனக்கு இன்னும் நிறைய இருக்கு வேதம் கத்துக்கணும்னா. சரி, இன்னும் ஒரு 100 வருஷம் தரேன் கத்துக்கோங்க அப்படின்னு. இன்னொரு 100 வருஷம் இருந்தார். 200வது வருஷம். இந்த 200வது வருஷத்துல மறுபடியும் இந்திரன் வந்து கேட்கிறான், என்ன சுவாமி முடிஞ்சுடுத்தா எல்லாத்தையும் அவர் வாழ்க்கையை அனுபவிக்கலாமா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல, நான் இன்னும் வேதங்களை நிறைய கத்துக்கணும், இன்னும் நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு. 200 வருஷம் கொடுத்தனே சுவாமி, நீங்க கத்துக்காம இருக்கீங்களே அப்படின்னு. இன்னும் கத்துக்கணும் அப்படின்னா. இன்னும் ஒரு 100 வருஷம் கொடுக்குறேன் அப்படின்னு. இன்னும் ஒரு 100 வருஷம் கொடுத்தார். 300வது வருஷத்துல கேட்கும்போது இதையே சொன்னாராம். அப்போ இந்திரன் ஒரு 3 மலைகளை காட்டினான். காட்டி எங்க பாருங்க 3 மலை, அதுதான் ஒவ்வொன்றும், இது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம். அப்ப நான் கத்துன்றது இந்த 300 வருஷத்துல நான் எவ்வளவு கத்துட்டேன்னா, ஒரு கைப்பிடி முன்ன எடுத்து இவ்வளவுதான் நீங்க கத்துட்டு இருக்கீங்க. அப்போ இந்த வேதங்கள் வந்து எல்லையற்றவை, அதிகமா இருக்கு, நம்மளால கத்துக்க முடியுமான்றது தெரியாது. அதுதான் இந்த சரித்திரம் நமக்கு காட்டுகின்றது. அப்போ வந்து அந்த பரத்வாஜ முனிவர் வேதத்தை கத்துக்கும் போது காத்தால எழுந்து சொல்லிட்டே இருப்பாராம். கூடவே ஒரு பட்சி அவரை மாதிரியே அந்த பட்சி என்ன பண்ணுமா, அதே துவனியில எப்படி பரத்வாஜ முனிவர் சொன்னாரோ அதே துவனியில அதுவும் சொல்லிட்டே இருக்குமா அந்த வேதங்களை. அதுதான் இந்த ஆனைச்சாத்தம் அப்படிங்கிற அந்த பரத்வாஜ பட்சி அப்படிங்கிறத இங்கு ஆண்டாள் நமக்கு காட்டுகின்றார். அந்த ஆனைச்சாத்தம் கத்துறதே எழுந்துக்க மாட்டியா அப்படின்னு கேட்கிறார். அப்ப சொல்றாராம், ஆனைச்சாத்தன் ஒரே ஒரு பட்சி கூவினா போதுமா அப்படின்னு. அதுக்கு சொன்னாலாம், கீச்சு கீச்சுன்னு ஆனைச்சாத்தன் பேசின எது ஒண்ணு இல்ல, பல ஆனைச்சாத்தன். அதுவும் என்ன, அது கணவன் மனைவியாக ஆணும் பெண்ணும் சேர்ந்து பேசிக்கொண்டு இருக்கின்றன. எப்போ ஆணும் பெண்ணும் பேசிக்குமா? எப்போ ஆண் பறவை இரை தேட வெளியில போறதான். ஏன்னா இரை தேட வெளில போச்சுன்னா அது சாயங்காலம் தான் திரும்பி வரும். அந்த பிரிவு ஆற்றாமையினாலே அது வந்து என்ன, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காளாம், பகலெல்லாம் பிரிய போகிறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே போன பாசுரத்துல என்ன சொன்ன, முனிவர்களும் யோகிகளும் ஹரி என்ற நாம சங்கீர்த்தனம் செய்யும் துவனி. அந்த மாதிரி இங்கு ஆனைச்சாத்தன்ற அந்த பறவை கீச்சு கீச்சுன்னு துவனி எழுப்புகின்றது. அந்த துவனி எது மாதிரி இருக்கான்? ஏற்கனவே பரத்வாஜ பட்சியாக பரத்வாஜ முனிவர் வேதம் சொல்லும் போது இருந்த மாதிரி அந்த வேத துவனியா அது இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றார். அதுவும் சொல்லிட்டு அதனால இதெல்லாம் கேட்டும் உறங்கிண்டே இருக்கியே பேய் பெண்ணே அப்படின்னு கேட்கிறார். ஏன் அவளை பேய் பெண்ணேன்னு கூப்பிட்டா அப்படின்னா, இது அவ வந்து இங்க இவ்வளவு சொல்லியும் அமைதியா இருந்தாளாம். இப்படி இருக்கும்போது பாகவத சம்ஸ்லேஷத்தோட ரசத்தை அறிந்திருக்கக்கூடிய பெண்ணான நீ இதை கேட்டும் கேட்காம கூப்பிட்டும் வெளியே வராம பதிலும் சொல்லாம இருக்கியே, அப்படிப்பட்ட பகவானை அனுபவிப்பதை காட்டிலும் பாகவத சம்ஸ்லேஷம், பாகவதர்களை அனுபவிப்பது நல்லது அப்படின்றது தெரிஞ்சும் நீ அமைதியா இருக்கியே, அப்படிப்பட்ட மதிகெட்ட பெண்ணா நீ அப்படின்னு பேய் பெண்ணே அப்படின்னு விழிக்கின்றார். அதுக்கப்புறமா சரி சரி இதை பேய் பெண்ணேன்னு சொன்னீங்கோ, ஆனா வேற ஏதாவது அடையாளம் இருக்கா அப்படின்னு கேட்க மீண்டும் ஆண்டாள் அழகாக சொல்லுகின்றார். காசும் பிறப்பும். இந்த ஊர்ல என்ன, அங்க ஆட்சிமார்கள்லாம் தயிர் கடையறா. தயிர் கடையும் போது என்ன ஆகுது, அவர்களுடைய அச்சுத்தாலி அமைத்தாலின்னு திருமாங்கல்யத்துல இருக்கக்கூடிய அந்த தாலி ஒண்ணுக்கு ஒண்ணு உரசறது. உரசும் போது என்ன ஆகுதான், அது ஒரு சத்தத்தை எழுப்புகின்றது. அது எப்படி இருக்கு, அறவூறு சுழாய் மலை தேய்க்கும் ஒலி. தயிரை வேற கடையிறா, கடையும் போது அந்த தயிரிலிருந்து வரக்கூடிய ஒலி, அந்த கயர்ல இருந்து வரக்கூடிய ஒலி, அது மட்டும் இல்லாம அவளுடைய ஆபரணங்கள் வந்து ஒன்றுக்கொன்று உரசி வரக்கூடிய ஒலி, இப்படிப்பட்ட மூன்று ஒலிகள் கேட்கின்றது. எப்படி திருப்பாற்கடலை கடைந்தார்களோ தேவர்களும் அசுரர்களும் கடையும் போது எப்படி அந்த ஒலியானது துவனியானது வந்ததோ அந்த மாதிரி இங்கேயும் அறவூறு சுழாய் மலதேய்க்கும் ஒலி என்ற மாதிரி இங்க வந்து தயிர் கடையக்கூடிய ஒலி வருகின்றது. அது மட்டும் இல்ல, கை பெயர்த்துன்ற அவ கையெல்லாம் எப்படி இருக்கான், சோர்வாயிடுதான். ஏன் சோர்வாச்சுன்னா கண்ணனை பிரிந்ததனால் ஒரு சோர்வு, இன்னொன்னு தயிர் அவ்வளோ தயிர் கடையறா, நிறைய தயிர் கடைய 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 அவர்களுடைய கைகள் எல்லாம் சோர்ந்து விட்டது. அது மட்டும் இல்ல, அந்த கண்ணன் என்ன பண்றான், இவ கடைஞ்சிட்டே இருக்கும்போது கையை பிடிச்சி இழுத்து இழுத்து பண்றான் இல்லையா, அதனால் அவன் தளர்ந்து விட்டது. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட அந்த தயிர் குடையக்கூடிய ஓசை உன் காதில் விழவில்லையா அப்படின்னு கேட்க, அப்ப சொல்றாளாம் உள்ள இருக்க பெண், தயிர் கடைதலா? அதுதானே வேலை அவளுக்கு. ஆட்சிமார்கள் என்ன பண்றா, ராத்திரி பகல் இல்லை எப்பவுமே தயிர் கடைஞ்சிட்டே தான் இருக்கா. இதை வச்சு நீ எப்படி வந்து காத்தால ஆயிடுத்து விடிஞ்சிருத்துன்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேக்குறா. அப்போ வாசன் அருங்குழல் ஆட்சியர் பாரு, எம்பெருமா அங்க வந்து ஆட்சியர்கள்லாம் தன்னுடைய கூந்தலை பிரித்து விடுகின்றார்கள். அங்கிருந்து அந்த பரிமளம் வாசனையானது வெள்ளமாக வருகின்றது. ஆழ்வார்களும் பாடுகின்றார்கள், தெருவெல்லாம் காவிகமழ் திருக்காட்கரை அப்படின்னு பாடின மாதிரி ஊரை உறங்க ஒட்டாதபடி அப்படி வாசனை வருது. அது உனக்கு அந்த வாசனை வந்து கேட்கவில்லையா, வாசனை உனக்கு வரவில்லையா, அதை கண்டாவது நீ காலை பொழுது விடிந்ததுன்னு எழுந்து வரமாட்டியோ அப்படின்னு ஆண்டாள் கேட்கின்றாள். ஒரு அழகான ஸ்லோகம் ஒன்று இருக்கு. என்னன்னா, உத்காய தீ நாம அரவிந்த லோச்சனம் மிருஜாங்க நானாம் திவமஸ்பிருசத் துவனிஹி தத் நச்ச நிமந்தன சப்தமிஸ்ரிதோ நிரஸ்யதே ஏன திசா மமங்களம். எப்படி இருந்துதான் மங்களமான ஓசை. எப்படிப்பட்ட மங்களமான ஓசைனா, அச்சுத்தாலி அமைத்தாலி மோதுகின்றது, தயிர் கடையக்கூடியது, அது இல்லாம கீச்சு கீச்சுன்னு அந்த பரத்வாஜ பட்சியும் ஓசை கொடுக்கின்றது. இப்படி காத்தால மங்களமான ஒளியை கேட்டுக்கொண்டிருந்தால் அந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுதான் சொல்லும்போது அதை சொல்றா, தாமரை கண்ணை நினைத்து அந்த கோபஸ்ரீகள் எப்படி பண்றாளாம், இந்த தயிர் கடையக்கூடிய அந்த ஓசை திசைகளுடைய அமங்கலத்தை எல்லாம் போக்கிவிடும். அப்படிப்பட்ட அந்த துவனி, காத்தால வரக்கூடிய அந்த மங்களமான துவனி. அது சொல்லும்போது திவமஸ்பிருஷத் துவனி என்று அப்படின்ற சொல்றது என்னன்னா, கிருஷ்ண குணங்கள் எல்லாம் பூமியெல்லாம் நடமாடுறதாம். அப்ப யாரோ ஒருத்தர் என்ன பண்ணலாம், மலை மேல ஏறி உக்காண்டாலாம். உட்காண்டா என்ன, இதெல்லாம் விட்டு போயிடும் இல்லையா, அப்படி இருக்கு. நீ பண்றது எப்படி இருக்கு, எப்படி இங்க கிருஷ்ண துவனி எல்லாம் இருக்கு, பாகவதர்கள்லாம் இருக்கு, இந்த அளவுக்கு மங்களமான ஓசைகள் எல்லாம் கேட்கின்றது. அப்படி இருக்கும்போது நீ தூங்கிட்டு இருக்கியம்மா, எழுந்து வா, சீக்கிரம் வா, பாகவத சம்ஸ்லேஷத்தில் ஈடுபடலாம் வா அப்படின்னு கூப்பிடுறா. அப்போது முப்போதும் கடைந்தீண்டிய வெண்ணெய், வெண்ணெய் அது எப்ப ஏற்கனவே கண்ணன் பெருமானுக்கு எந்த வெண்ணெய் பிடிக்கும்னா சுட சுட அப்பதான் கடைஞ்செடுத்த அந்த வெண்ணெய் ரொம்பவே பிடிக்குமா. அப்படி அந்த வெண்ணெயினுடைய வாசனையும் இடைவிடாது வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து வரதே காத்தால ஆயிடுச்சு, எழுந்து வா அப்படிங்கிறார். இல்ல இல்ல, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நீங்க சொல்றது எதுவுமே வந்து காத்தாலைக்கு அடையாளமே இல்லை அப்படின்னு மறுபடியும் அந்த பெண் தூங்கிக் கொண்டே இருக்கின்றாள். இப்ப ஆண்டாள் சொல்றா, நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு. அப்படின்னு என்ன, நீ தானே எங்களுக்கு தலைவி. தலைவி என்ன பண்ணணும், கூட இருக்கக்கூடிய தோழிமார்கள் எல்லாம் எழுப்பி ஆசின் போனோம். ஆனா என்ன நடக்கிறது, நாங்க வந்து உன்னை எழுப்ப வேண்டியதா இருக்கே அப்படின்னு கேட்கிறா. அப்படி கேட்ட உடனே அதுக்கு அடுத்ததா சொல்றா, நாராயணன் மூர்த்தி கேசவனை பாட. நீ என்ன பண்ணணும், அப்போ நாராயணன்னா யாரு? இந்த இடத்துல நான் முதல் பாசுரத்துல வந்த நாராயணன் வைகுண்டநாதனை சொல்லுகின்றது. இதுல சொல்லக்கூடிய நாராயணன் என்னது? இங்க கண்ணிலேயே பாகாம முகம் தோற்றாமே அந்தர்யாமியாய் நின்று வாத்சல்யத்தாலே ரட்சிக்கக்கூடிய சர்வேஸ்வரன் அப்படின்றது வியாக்கியானங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்தர்யாமியா இங்க எல்லாம் எங்கு முழன் கண்ணன் மாதிரி எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் தன்னுடைய வாத்சல்யத்தாலே ரட்சிக்கின்றான் நம்மை. அப்படிப்பட்ட அந்த நாராயணன் நாராகா அயனம் எஸ்ய சகா அப்படிங்கிறது நமக்கு காட்டி கொடுக்கக்கூடியது. அந்த அப்படிப்பட்ட அந்த நாராயணன் மூர்த்தி, மூர்த்தினா அர்ச்சாமூர்த்தி. எப்படி இருக்கார்? எம்பெருமான் மிக உயர்ந்தவன். அந்த உயர்ந்தவன் தன்னை தாழ்த்தி கொண்டு சௌசீல்யத்தாலே தன்னை தாழ விட்டு கொண்டிருக்கின்றான். அதனால்தான் இங்க மூர்த்தின்ற சப்தத்தை ஆண்டாள் பயன்படுத்தினாள். அடுத்ததா கேசவனை அப்படிங்கிற, கேசவன்னா என்ன? அந்த கேசின்ற அந்த ராட்சசனை அழித்த தோற்றும்படியாக வந்து தன்னை நலிய வந்த கேசியை கொன்று தனக்கு உதவிய உபகாரணை அப்படிங்கிறது இங்கு பொருள்படக்கூடிய கேசவன். கேசியை அழித்ததால் கேசவன். நாராயணன் நாராயணன் அந்தர்யாமியா இருக்கான், என் முன்னே தோன்றாமல் எங்கும் நிறைந்திருக்கின்றான். மூர்த்தின்றதுல தன்னை சௌசீல்யத்தால் தாழ விட்டு கொண்டிருக்கின்றான். கேசினும் போது ஒரு அவதாரம் எடுத்து விரோதிகளை அழிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படின்ற அந்த மூணு சப்தங்கள் மூணு பொருள்பட ஆண்டாள் அமைத்திருக்கின்றாள் இங்கே. இது எப்படி இருந்ததுன்னா, ஜனார்தனனே துஷ்டத்துவமான கேசி உன்னாலே கொல்லப்பட்டான். அதனால என்னாச்சுன்னா உலகுல எல்லாரும் என்ன பண்றா, உன்னை கேசவன் அப்படிங்கிற ஒரு கீர்த்தியுடையவனாக உன்னை அந்த கேசவன் நாமத்தை வழங்கினார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. என்னவா? தஸ்மாத் கேசவ நாமாத்வம் லோகேத்யாதியும் கமிஷ்யசி அப்படின்னு சொல்றான். அப்படி எம்பெருமானானவன் இந்த பாடலில் எப்படி அமைச்சு கொடுக்கிறா? நாராயணன்றது அவனுடைய வாத்சல்யம், நம் மீது இருக்கக்கூடிய அந்த வாத்சல்யத்தையும், மூர்த்தின்ற சப்தத்தின் மூலமாக சௌசீல்யத்தையும், கேசவன்ற அந்த சப்தத்தினால் அடியவர்கள் வந்து விரோதிகள் நம்முடைய அடியவர்களுடைய விரோதிகளை எல்லாம் என்ன பண்றான் எம்பெருமானே போக்கி கொடுக்கின்றான், அந்த விரோதிகளை அழித்து கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட நம் மீது பரிவு கொண்டவனாக இருக்கின்றான். அடுத்ததா தேசமுடையாய்ன்னு சொல்றது. ஏன் இந்த தேசமுடையாய் திற அப்படின்னு சொல்றான்னா, ராமன் எம்பெருமான் கர தூஷணன் அவங்கெல்லாம் என்ன பண்ணான்னா 14,000 ஒரே அம்புல ஒரு 14,000 பேரை வீழ்த்தினான். இதை பார்த்தா சீதா பிராட்டி பார்த்த உடனே என்ன பண்ணா, அவனுடைய உடம்புலாம் சின்ன சின்ன தழும்புகள் இருந்ததாம், ராமனுடைய தழும்புகள். அவள் வந்து அந்த கரதூஷணர்களை கொன்றவுடன் ஒரு ஆலிங்கனம் செய்து கொண்டாள் சீதா பிராட்டி. அதன் மூலமாக எம்பெருமானுடைய அந்த காயங்கள் எல்லாம் மறைந்து போயின அப்படிங்கிறது ராமாயணம் நமக்கு காட்டுகின்றது. அந்த மாதிரி அதனாலதான் இங்க என்ன பண்ணா ஆண்டாள், கேசவன் கேசி கேசவன்ற அவன் என்ன பண்ணான், எதிரிகளை எல்லாம் வீழ்த்தி விட்டான் அப்படின்னு ஏன் சொன்னானா, அப்படிப்பட்ட தேஜஸ் பொருந்திய அவனை பத்தி அவனை நாம பார்க்க போறோம், அவனை சேவிக்க போறோம், அவனை அடைய போகிறோம். அப்போ கேசவன்னு சொல்றதுனாலயே என்ன பண்ணும், எப்படி சீதை பிராட்டி வந்து ராமன் எம்பெருமானை ஆலிங்கனம் செய்து கொண்டாலோ அதே மாதிரி நீ என்ன பண்ணும், இப்போ வந்து கேசவன்னா விரோதியெல்லாம் போயிட்டா, உன்னோட விரோதி போனதுனால என்ன பண்ணணும், நீ ஓடி வந்து கண்ணன் எம்பெருமானை அணைத்துக் கொள்ள வருவாய் என்று எதிர்பார்க்கின்றோன்றா. ஆனா என்ன பண்றா இந்த தோழி, ஓ விரோதி எல்லாம் போயிட்டாளா, கிருஷ்ணனுக்கு இனிமே விரோதி இல்லை அப்படின்னு நல்லா தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்ல தேசமுடையாய் திறன்னு சொல்லும் போது கடைசியாக இந்த தோழியும் எழுந்து வருகின்றாள். எழுந்து வந்து அந்த கோஷ்டியினருடைய சேர்ந்து அடுத்த தோழியை எழுப்புவதற்காக ஆயத்தமாகின்றார்கள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் மிகவும் அதிகமாக நமக்கு காட்டுவது என்ன அப்படின்னா பாகவத சம்ஸ்லேஷம், பாகவதர்களுடைய நான் கூடியிருக்க வேணும், அவர்களுடன் கூடியிருப்பதே நமக்கு மேன்மை தரும் அப்படிங்கிறத நமக்கு அழகாக காட்டுகின்றாள். மீண்டும் அடுத்த பாசுரத்தில் சந்திக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.